Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். சிறுவயதில் அன்று நாம் விளையாடிய ஒவ்வொரு விளையாட்டிற்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அது என்னன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பல்லாங்குழி. இருக்கும் இடத்தில் 200 எடுத்து இல்லாத இடத்தில் கொடுக்கும் குணம் வளரதான் நாம் அன்று ஆடிய பல்லாங்குழியின் அர்த்தமாகும். பரமபதம். ஏற்றம் இறக்கம் இரண்டுமே இருப்பதே வாழ்க்கை என்பதை உணர்த்துவதாகும். கில்லி. கூட்டல் பெருக்கல் கணக்கை மகிழ்ந்து கற்க கில்லி. அடுத்து தாயம். வெட்டி வெளியே எறிந்தாலும் மீண்டும் முயன்று தொடங்கி முன்னேறு என்பதுதான் தாயம் விளையாடுவதன் அர்த்தமாகும். சதுரங்கம். இதர வழி இல்லாத போதும் இறுதி வரை போராடு என்பதே இந்த விளையாட்டின் அர்த்தமாகும். நொண்டி. சமமாக இல்லாத போதும் சாதிக்க தூண்டும் சக்தியை பெற. கண்ணாமூச்சு. ஒளிந்து இருப்பவர்களை கண்டுபிடிப்பதற்கான பொறுமையையும் பெருமையையும் பெற கண்ணாமூச்சு விளையாடுவதன் அர்த்தமாகும். நம் முன்னோர்கள் எதை செய்தாலும் அதற்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.